இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா கடைசி நாள் திருவிழா. இங்க ஏராளமான ஆட்கள் மாத்திரம் இல்லாம
இங்கே இப்படி ஏராளமான ஆட்கள் வந்து மடை வைப்பினம். அதுதான் இங்க வித்தியாசமான காவடிகள் எல்லாமே. நான் சொன்ன அந்த மடை பாத்தீங்களா, கணக்க பேர் மடை வைப்பினம் இங்க. இது கொடிமரம். இன்றைக்கு கொடி இறக்கம் நடக்கும். தலை வந்துட்டுது, காவடி ஆடுற வரைக்கும் இதுல தலை வந்துட்டுது. எவ்வளவு ரத்தம் கொட்டுதுன்னு சொல்லி எல்லாம் நேர்த்தி. இப்படி நான் பார்க்கல, முன்பக்கம் நடக்கிறது தான் நான் பார்த்திருக்கிறேன். இன்னுமே அவியல் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது, முடியல.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா அராலியில இருக்கிற அராலி ஆவரம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் அங்கதான் நின்று கொண்டிருக்கிறோம். பார்த்தோம்னு சொன்னா நான் இதுக்கு முதலும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். என்னன்னு சொன்னா அந்த அராலி ஆவரம்பட்டி அம்மன் கோயில்ல இப்ப திருவிழா நடக்குது. அந்த முதல் நாள் திருவிழா போட்டிருப்பேன். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா கடைசி நாள் திருவிழா. இங்க ஏராளமான ஆட்கள் மாத்திரம் இல்லாம நிறைய ஸ்பெஷலான சிறப்பான விஷயங்கள் எல்லாமே இங்க நடக்குது. அதை பாக்குறதுக்காக தான் நாங்க வந்து நாங்கள் இப்ப நாங்கள் அதே சிறப்போட இந்த கோயில்ல நடக்கிற அந்த உற்சவங்கள், அதாவது அந்த ஒரு சிறப்பான நிகழ்வுகளை வந்து இந்த காணொலியில காட்ட போறேன். பக்கத்துல பாத்தீங்கன்னா அம்மா நான் அக்காட மகள் 3 பேரும் தான் வந்த நாங்கள். சரி, இங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து காணொலி வாயிலா இப்ப நாங்க பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம்.
கோயிலுண்ட முன்பக்கம் பார்த்தோம்னு சொன்னா நாங்க வந்த உடனேயே இங்க வந்து காவடி ஒன்று வந்து கொண்டிருக்கிறத நாங்க பாக்குறோம். உள்ளுக்குள்ள வந்து, அதாவது கோயிலுக்கு உள்ளுக்குள்ள வந்துட்டோம். வந்ததுமே பார்த்தோம்னா பூசைக்காக நிறைய பேர் வந்து காத்து கொண்டிருக்கணும். வெளியாலையும் பார்த்து இதை விட டபுள் ஆக்கள் நிக்கணும். உள்ளுக்குள்ளேயும் பார்த்தோம்னா ஆக்கள் நிக்கணும். இவ்வளவு பேர் பூசைக்காக. இங்க உள்ளுக்குள்ள வந்து இப்ப நேர்த்திகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. காவடி, பால் செம்பு எடுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஏராளமான நேர்த்திகள் எல்லாமே நடக்குது.
வெளிப்பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இது கோபுரத்தினுடைய அந்த ஆலயத்தினுடைய அந்த சைட் புறம் தான் பார்க்குறோம். இது கொடிமரத்தடி. இதுல தான் நாங்க இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னா சுவாமி கடைசியா கொடிமரத்தடியில வந்து தான் எல்லா பூசைகளுமே முடிவடையும். கொடிமரத்தை வந்து சுத்தி கும்பிடுறது எல்லாருமே ஒரு வழமையான விஷயம் தான். இதுவும் நடந்து கொண்டிருக்குது. அதை விட பார்த்தோம்னா பொங்கல் பூசை என்று சொல்லி கோயிலே களை கட்டி போயிருக்கிறது நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காவடி ஒன்று முதல்ல வருது. நிறைய ஊர்கள்ல இருந்து வித்தியாசம் வித்தியாசமான காவடிகள் எல்லாமே வந்து கொண்டிருக்குது. இப்ப நீங்க இதுல பாக்குறீங்கன்னு சொன்னா இதுல ஒரு தூக்கு காவடி ஒன்று வந்து கொண்டிருக்குது. இதுல வாரவருக்கு வந்து உண்மையில கலை வந்துட்டுது. அதுதான் இப்படி வந்து செய்து கொண்டிருக்கணும். அவருக்கு கலை வந்துட்டுது அதுல. அதாவது அந்த சாமியின் உச்சக்கட்டம் பெறைக்குள்ளதான் ஒருத்தங்களுக்கு கலை வரும் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒருத்தர்ல வந்து சாமி இறங்குறது தான் இந்த கலை வாரதுன்னு சொல்லி சொல்லுவினோம். இதுல அவருக்கு வந்து கலை வந்துட்டுது. அதனாலதான் இப்படி இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கார்.
பார்க்கக்குள்ள கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. என்னடா சில வேளை அந்த கட்டி இருக்கிறதெல்லாம் அவிழ்ந்துடுமோன்னு சொல்லி பயமாக தான் இருக்கு. ஆனால் எல்லாமே ஒரு விதமான இறைவன் அருளால தான் எல்லாமே செய்துட்டு இருக்கணும். பாருங்க இப்படி துடிக்கிறாருன்னு சொல்லி நாங்கள் கொஞ்ச நேரம் பயந்துட்டோம் இது நடக்குமோன்னு சொல்லி. ஆனால் கடவுளுடைய அருளால் எதுவுமே நடக்கல.
அம்பிகை அடியவர்களின் கவனத்திற்கு இரண்டு அடியவர்களுடைய தங்கச் சங்கிலிகள் களவாடப்பட்டிருக்கின்றன. இங்கே அந்த அம்மாவின் அலுவலகத்தில் மேலும் ஒருவர் தங்கச்சங்கிலியை பாதுகாத்த நிலையில் இப்பொழுது அம்பிகை அடியவர்களின் கவனத்திற்கு தங்க நகைகள் களவாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய பணம் போய் தங்க நகைகள் வந்துவிட்டு நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு எந்த விதத்திலும் ஆலயத்தினர் பரிபாலன சபையினர் பொறுப்பல்ல என்பதனை அறிய தருகின்றோம். தொலைத்துவிட்டு எல்லோரும் தொலைத்துவிட்டு இங்கு முறைக்கிறதில் எந்த பயனும் இல்லை. நீங்களே உங்கள் உடல்களுக்கு பொறுப்பாளிகள் என்பதை அறிய தருகின்றோம்.
இங்கே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த அராலி ஆவரம்பட்டி முத்துமாரியம்மன் கோயில் என்னன்னு சொன்னா, இப்ப இந்த கடைசி நாளா இருக்கிற இன்றைக்கு வந்து நிறைய பேர் வந்து மடை வைப்பினம். மடை என்று சொல்லி சொன்னா என்னன்னா, கோயிலுண்ட அந்த வீடுகள்ல வந்து எல்லாருமே சமைச்சு தாங்கள் நேர்த்திக்காக அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சமைச்சு இப்படி வந்து பெரிய படையல் போடுவினம். அப்ப சுவாமி வந்து வெளி வீதி வந்து வந்து இந்த படையல்களை பாக்குறதுக்காக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவினம். அப்படிதான் எல்லாரும் படையல் வச்சுட்டு இங்க காத்து கொண்டிருக்கணும். கடைசியில என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, வந்திருக்கிற ஆட்களுக்கு எல்லாமே அதை வந்து பரிமாறி எல்லாருக்குமே கொடுக்கணும். இதே மாதிரி பாருங்க, இப்ப வந்து குடுக்கணும் தானே பேக்ஸ்ல, அதே மாதிரி குடுப்பினம். அந்த மாதிரி இலைகள்ல குடுப்பினம். இப்படி வந்து பழங்களை வெட்டி வச்சு அதே மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான மடைகளை போடிடும். சில பேர் பொங்கல் வைப்பினம், சில பேர் வந்து சோறு கறி அப்படின்னு சொல்லி வைப்பினம். அப்படி வந்து அந்த வித்தியாசம் வித்தியாசமான மடைகள் எல்லாம் வைப்பினம். பார்க்கவே நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே அந்த ஆலயத்தின் வீதிகள்ல வந்து அந்த ஆலயத்தின் உள்புறங்கள்ல வந்து சமைச்சு அப்படின்னு சொல்லி பெரும் அளவுல வந்து செய்து கொண்டிருக்கணும். அதை சுத்தி பாக்குறதுக்கே அவ்வளவு தூரம் அழகா நல்லா இருக்கும் பாருங்க. அதை விட வந்து என்னன்னு சொல்றது, கட்டாயமா இன்றைக்கு வந்து எல்லாருமே மடத்துலதான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா இந்த மடை போட்டிருக்கிறதுலயுமே வந்து எல்லாருமே வாங்கி சாப்பிடுவினும். அந்த மாதிரி பார்த்தோம்னு சொன்னா அது வந்து அவ்வளவு சிறப்பா இருக்கும். அதை நாங்க நேர்ல போய் அனுபவிச்சு பார்க்கக்குள்ளதான் அது எவ்வளவு தூரம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். இன்றைக்கு நாங்களுமே இந்த மடைகளை பார்த்தது வந்து சரியான சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த மடை போடுறதுன்றது வந்து அவை வந்து நேர்த்திக்காக ஒவ்வொருத்தரும் நேர்ந்து போடுவினும். அதை பாக்குறதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணுமென்ற மாதிரி என்ன கேட்டா சொல்லுவேன். நல்லாவே இருந்தது இந்த மடையெல்லாம் பாக்குறதுக்கு.
இன்றைக்கு வந்த காவடிகள்லேயே வந்து இந்த காவடி கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. என்னென்னு சொன்னா பாருங்க, உங்களுக்கே விளங்கும் பாக்கிக்குள்ள ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான காவடியா இருந்தது. அப்பதான் நான் யோசிச்சேன், எவ்வளவு பேர் எவ்வளவு விதமான நேர்த்தியை கடவுள்கிட்ட வேண்டி அது நடக்கிறதுக்கு முதலும் நடந்ததுக்கு பிறகோ அந்த நேர்த்தியை வந்து நிறைவேற்றிவிடும். எல்லாம் கடவுள்ல இருக்கிற ஒரு இறை நம்பிக்கையில தான் இப்படியான விஷயங்கள் எல்லாமே நடக்குது இல்லையோ அப்படின்னு பார்க்கக்குள்ள கடவுள் வந்து எங்களுக்கு மேலான ஒரு சக்தி அப்படின்னு வந்து எல்லாரும் அநேகமான ஆட்கள் நாங்க நம்பி இருக்கோம்.
உள்ளது. மொத்தமாக 4 சங்கிலிகள் அறுக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகளுக்கோ பெறுமதி வாய்ந்த பொருட்களுக்கோ நீங்களே பொறுப்பாளிகள் என்பதை அறிய தருகின்றோம்.
இன்றைக்கு கோயிலுக்கு வந்து கோயிலில் நடந்த விஷயங்கள், இந்த மடு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே நாங்கள் பார்த்திருந்த நாங்கள் உண்மையில மனசுக்கு ஒரு நிறைவா இருக்குது இன்றைக்கு கோயிலுக்கு வந்தது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி உறவுகளே.